ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அழகா குட்டியா சுட்டியா சந்தோஷமாக இருக்கிற என்னோட குட்டீஸை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம் குட்டீஸ், இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஏதேனுங்கிற ஒரு தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களையெல்லாம் படைத்த ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஏதேன் தோட்டத்தில் நடுவில் ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தில் இருக்க கனியை நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் புசிக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் ஆதாமும் ஏவாளும் சரி சரின்னு சொன்னாலும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுறோமோ அதை செய்கிறது தானே மனிதனுடைய பழக்கம். அதனால் ஏவாளை என்ன செய்தாங்க, அந்த பழத்தை பறித்து ஆதாமுக்கும் கொடுத்து அவளும் சாப்பிட்டாள். இதை செய்ய சொன்னது யார் தெரியுமா? பிசாசு. வஞ்சனையான வார்த்தைகளை பேசி ஏவாளை ஏமாற்றினாள். ஏமாற்றத்தின் காரணத்தினால மனித குலத்துக்குள்ள பாவம் வந்தது. ஆமாம் குட்டீஸ், இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஏமாற்றங்களை சந்திக்கிற தருணங்கள் வரும் பொழுது விழித்து கொள்ள வேண்டும். ஆமாம், இன்னைக்கு யாராவது உங்ககிட்ட வந்து ஏமாற்ற வார்த்தைகளையோ அல்லது ஏமாற்றக்கூடிய பொருட்களையோ கொடுத்து குட்டீஸாகிய உங்களை கடத்திட்டு போகவோ அல்லது வஞ்சனையாய் அவர்கள் ஏமாற்றவோ முயற்சி செய்தால் நீங்கள் ஏமாந்து போகக்கூடாது. எல்லாவற்றிலும் கவனமாய் இருக்க வேண்டும். யாரேனும் ஏதேனும் கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஏமாறாதபடி விழித்து கொண்டு ஏசப்பா கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா எல்லா நேரமும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். ஆமாம் குட்டீஸ், இதன்படி நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.